செல்வி ஜெ.ஜெயலலிதா இது பெயரல்ல, என்னுடைய உயிர் மூச்சுன்னு நான் நிறைய இடத்துல பதிவு பண்ணியிருக்கேன். என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, நீங்கள் ஜெயலலிதா கட்சியா அப்படின்னு கேட்டபோது நான் இல்லை அப்படின்னு தான் பதில் சொல்லியிருக்கேன். கட்சியை தாண்டி நேசித்த கோடிக்கணக்கான விசுவாசிகளில் இந்த வெங்கடேசனும் ஒருத்தவன் அப்படிங்கிறத நான் பெருமையாக சொல்லிக்குவேன். நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்த ஒரு லீடர், அவங்கள ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு பிடிச்சி போயிருக்கும். அவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன், அவங்களோட ஆட்டிடியூடு, அவங்களுடைய தில்லு, ஆணாதிக்கம் மிகுந்த சமூகத்தில் ஒரு பெண்ணார் இருந்து இவ்வளோ தூரம் சாதிச்சிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய திறமைகள், சாதனைகள் வந்து நாம் அடுக்கிக்கிட்டே போகலாம். இன்று அவர் இல்லை என்று நினைக்கும் போது சற்று மனம் வலிக்கின்றது, மனமானது கனக்கின்றது. என்றும் என் இதயத்தில் குடிகொண்டுள்ள செல்வி ஜெ.ஜெயலலிதா அவர்களுடைய புகழ் என்றும் நிலைத்திருக்கும்.
இதய தெய்வம் இறக்க நாங்க எப்படி தான் மறக்க.